Friends, welcome to Twins Mas Kitchen. இன்றைக்கி குழம்பு பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது இன்றைக்கி ஒரு பத்து கிலோ அளவு கறிக்கு பொடி ரெடி பண்ண போகிறேன். அது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். பொடி குழம்பு வறுக்க தேவையான பொருட்கள்: ஒரு கிலோ மல்லி, இந்த மாதிரி நல்லா புது மல்லியாக வாங்கிக்கோங்க. ஒரு கிலோ இது. முந்நூற்றம்பது ஜீரகம், இரநூறு சோம்பு, இருபத்தஞ்சு ஏலக்காய், நூறு மிளகு, இருபத்தஞ்சு கிராம்பு, முப்பத்தஞ்சு கிராம் பட்டை. நம்ம சோறாக்குற பொன்னி அரிசி இரநூறு டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். வாங்க எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்குவோம். இப்போ கடாய் சூடானோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லியை கால்வாசி அளவு போட்டுக்குவோம். மொத்தமாக கொட்டி வறுக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக வறுக்கணும். இதை நல்லா இப்படி வறுத்துக்கிட்டே இருக்கணும், விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். மல்லி கருகிடக்கூடாது. அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கணும், ரொம்ப ஹையில் வைக்காமல் மீடியம் ஹீட்டில் வச்சு வறுக்கணும். இந்த மல்லியை சிம்மிலே வச்சு வறுத்தோம்னா இது ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆகும் வறுக்க. வறுத்துட்டு காமிக்கிறேன். மல்லி நல்லா மணத்துருச்சு. சிம்மிலே வச்சு ஒரு எட்டு நிமிஷம் அளவு வறுத்துருக்கேன். இப்போ மல்லியை பாருங்கள், கருகாமல் இந்த மாதிரி பொன் முருவலாக வர்ற வரைக்கும் வறுக்கணும். இப்போ சாதா மல்லிக்கும் இந்த மல்லிக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இந்த மாதிரி வறுத்துக்கணும். இப்போ மல்லி வறுவட்டுருச்சு. இப்போ இதை ஒரு காஞ்ச பாத்திரத்தில் எடுத்து கொட்டிக்கணும். இந்த மாதிரி ஒரு காஞ்ச பாத்திரத்தில் கொட்டி இப்படி கிண்டி விடணும். இது நல்லா ஆறட்டும். இதே மாதிரி மிச்சம் இருக்க மல்லியையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வறுத்துக்கிடுவோம். எல்லா மல்லியையும் இந்த மாதிரி கருகிராமல் பொன் வறுவலாக வறுத்து எடுத்தாச்சு. இது இந்த சட்டியில் ஆறட்டும். இப்போ நம்ம முந்நூற்றம்பது கிராம் ஜீரகத்தை பாதி பாதியாக போட்டு வறுத்துக்கிடுவோம்.
இதையும் நல்லா பொரிச்சுக்கணும், கருகிடக்கூடாது. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு சட்டி காஞ்சோன்னா அடுப்பை சிம்மில் வச்சிடணும். நல்லா பெரிய ஜீரகமாக பார்த்து வாங்கிக்கணும், சுத்தமான ஜீரகமாக. இது நல்லா விடாமல் கிண்டணும். இதை வறுக்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். விடாமல் கைவிடாமல் வறுக்கணும், கை எடுக்காமல் வறுக்கணும். இப்போ ஜீரகம் நல்லா செவக்க வறுவட்டுருச்சு. இன்னி வறுத்தா கருகிரும். இந்த ஸ்டேஜில் சீரகத்தை எடுத்து கொட்டிக்கிடுவோம். நம்ம வறுத்து வச்ச மல்லியோட இந்த ஜீரகத்தையும் சேர்த்து கொட்டிக்கிடுவோம். கொட்டி இதையும் நல்லா அப்படி கிளறி விடுவோம், ஆறட்டும். அதே மாதிரி மிச்சம் இருக்க ஜீரகத்தையும் போட்டு வறுத்துக்கிடுவோம். அடுத்து இரநூறு கிராம் அளவு சோம்பை போட்டு பொரிச்சுக்குவோம். இதையும் பொன் வறுவலாக கருகிராமல் அடுப்பை சிம்மில் வச்சு பொரிக்கணும். பொரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி பொரியணும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி பொரியணும். பொரிஞ்சோன்னா லைட்டாக கலர் மாறிடும். இப்போ இது பொரிஞ்சிருச்சு, நல்லா வாசமாக இருக்குது. இப்போ இதை எடுத்து நம்ம வறுத்து வச்ச பொருளோட கொட்டிக்குவோம். இதையும் சேர்த்து இப்படி கிளறி விடுவோம். அடுத்து நூறு மிளகையும் சேர்த்துக்குவோம்.
இதையும் நம்ம சிம்மில் வச்சு நல்லா பொரிச்சுக்குவோம். இது டப்பு டப்புன்னு பொரியும், அது வரைக்கும் வறுக்கணும். மிளகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து கொட்டிக்கிடுவோம். இதையும் நல்லா சேர்த்து கிளறிடுவோம். அடுத்து ஒரு முப்பத்தஞ்சு கிராம் அளவு கிராம்பை இதில் சேர்த்துக்கணும். இப்போ இதையும் நல்லா சிம்மில் வச்சு நல்லா பொரிச்சுக்கணும். இப்போ கிராம்பு நல்லா வறுவட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து கொட்டிக்கிடுவோம். இதையும் நல்லா சேர்த்து கிளறி விடுவோம். அடுத்து ஏலக்காயை கொட்டிக்குவோம். ஏலக்காய் வந்து நல்லா இந்த இப்படி பெரிய ஏலக்காயாக பார்த்து வாங்கிக்கணும். ஏலக்காய் நல்லா பெரிய ஏலக்காயாக இருக்கணும். இதையும் சிம்மிலே வச்சு வறுக்கணும். ஹையில் வச்சா கருகிரும். சிம்மிலே வச்சு விடாமல் கிளறணும். ஏலக்காய் வந்து டப்பு டப்புன்னு தெறிக்கும். அந்த ஸ்டேஜில் நல்லா மணக்கும். அது வரைக்கும் நம்ம வறுக்கணும். பாருங்க, ஏலக்காய் வெடிக்க ஆரம்பிக்குது. இப்படி நல்லா வறுத்துக்கணும். ஏலக்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை கொட்டிக்கிடுவோம். இப்போ இதையும் இதோட சேர்த்து கொட்டிடுவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அப்படி கிளறி விட்டுக்குவோம். நல்லா ஆறட்டும். பட்டை இந்த மாதிரி சிலோன் பட்டையாக வாங்கிக்கணும். இது நல்லா வாசமாக இருக்கும். இந்த பட்டையை இப்படி உடச்சி உடச்சி போட்டுக்கணும். பட்டை வந்து வேகமாக வறுபட்டுரும். அதனால் அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சுக்கணும். இதை நல்லா வறுத்துக்கணும்.
இப்போ பட்டை வந்து கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. கை விடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கணும். சிம்முலே வச்சு வறுக்கணும். கையில் வச்சா கருகி போயிடும். கவனமாக வறுக்கணும். செய்கிறது செய்கிறோம், திரும்ப செய்வோம். பட்டை நல்லா இந்த மாதிரி வறுபட்டுருச்சு. இப்போ இதை இந்த பொருளோடு சேர்த்துக்குவோம். இதையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் சேர்த்து இப்படி ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மல்லி, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மொத்தம் ஆறு பொருள் சேர்த்து இதை நல்லா அப்படி ஆற விடுவோம். இப்போ மறுபடியும் சட்டியை அடுப்பில் வச்சு நம்ம எடுத்து வச்ச நூற்றம்பது கிராம் அளவுள்ள அரிசியை இதில் போட்டு வறுத்துக்குவோம். சாப்பாட்டு அரிசி, புழுங்கரிசியை இப்போ பொரி அரிசி பொரித்து அதோட சேர்த்துக்கணும். இப்போ பொரி அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு செவக்க. இப்போ இதை எடுத்து நம்ம வறுத்து வச்ச பொருளோட இதையும் சேர்த்துக்குவோம். இப்போ எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இது ஒரு அரை மணி நேரம் அளவு நல்லா ஆறட்டும். ஆறினோடனே இதை மிஷினில் கொடுத்து மல்லி அரைச்ச பின்னாடி இதை கொடுத்து அரைச்சி நைஸாக அரைச்சி வாங்கிட்டு வரணும். அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
பொருட்களை மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டு podikulambu podi ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். ரொம்ப வாசமாக இருக்குது. எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து போட்டுக்கிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சா இது ஒரு ஆறு மாதம் வரையும் நல்லா கெடாமல் இருக்கும். இது உடனே உடனே அரைச்சி வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.